Shanthi IAS academy TNPSC மாணவர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 25, 2021 நடப்பு நிகழ்வுகள் மற்றும் முக்கிய தகவல்கள். புதுச்சேரியில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல். விரைவில் சட்டப்பேரவை கலைக்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கைகொண்டானில் அமைந்துள்ள சிப்காட் தொழிற்பேட்டையில் உணவு பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டினார் தமிழக முதல்வர். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதாவின் வாழ்க்கையை விளக்கும் அருங்காட்சியகம் சென்னை மெரினாவில் திறந்து வைத்தார் தமிழக முதல்வர். 23/2/2021 அன்று சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் 44வது சென்னை புத்தக கண்காட்சி தொடங்குகிறது. ஐநா அமைப்புகளுக்கான புதிய அமெரிக்க தூதராக லிண்டா தாமஸ் கிரீன்ஃபீல்டு நியமனம். இந்தியாவை சேர்ந்த கௌஷிக் பருவா, அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த கௌஷிக் பருவா கம்போடிய அரசின் உயரிய விருதை பெற்றுள்ளார். ராயல் ஆர்டர் ஆஃப் சஹமெட்ரி மற்றும் சேவாத்ரா ஆஃப் கம்போடியா எனும் விருதை கௌஷிக் பருவா பெற்றுள்ளார். இந்த விருது வேளாண்மை துறைக்கான சிறந்த விருதாகும். தஞ்சாவூரில் நாளை உலக திருக்குறள் மாநாடு தொடங்குகிறது. இந்த மாநாடு 3 நாட்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய மைதானத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடியின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆனால் மொடேரா பகுதியில் அமைந்துள்ள மைதானத்தை உள்ளடக்கிய அனைத்து விளையாட்டுகளுக்குமான வளாகத்திற்கு சர்தார் பட்டேலின் பெயரே தொடர்கிறது என மத்திய அரசு தொடரும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஊழல் தடுப்பு சாம்பியன் விருதுக்கு 12 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் இந்தியாவின் சார்பில் சமூக ஆர்வலர் அஞ்சலி பரத்வாஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜப்பானில் கரோனா மற்றும் அது தொடர்பான பொருளாதார மந்தம் காரணமாக அதிகரித்துள்ள தற்கொலைகளை தடுப்பதற்காக ஜப்பான் அரசு தனிமைக்கான அமைச்சகத்தை உருவாக்கியுள்ளது. இந்திய ஏற்றுமதி ஆணையம் FIEO, Federation of Indian Export Organisation, இதன் புதிய தலைவராக டாக்டர் சக்திவேல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தின விருதிற்காக நாமக்கல் மாவட்டம் தேர்வாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.